உங்கள் கிராமத்து பொண்ணு ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் வீடியோ தான் போட போகிறேன். சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான பொருட்கள்: சிக்கன் ஒரு கிலோ, வெங்காயம் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது, பட்டை லவங்கம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
வேகமாக சொல்லு.
பட்டை கிராம்பு போட்டுக்கோ. எண்ணெய் காஞ்சது பட்டை கிராம்பு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை கிராம்பு காஞ்சது வெங்காயம் வெங்காயம் விழுது போட்டு நல்லா சிறக்க வணக்கணும். தக்காளி விழுது போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுக்கலாம்.
வேகமாக பேசுனா அது வாய் நிறைய மேய்க்குது.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கறி மசாலா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மறந்துட்டேன், கருவேப்பிலை இப்போ தாளித்து கொட்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் தாளித்து கருவேப்பிலை கொட்டிக்கிறேன்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நியாயமா
ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம்.
எதிரிகளை அழிக்கணும்னு நானும் காத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கம்மா, நம்பிடக்கூடாது. நமக்கு எதிரிகளா இருக்கிற எண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னை நினைச்சு ஒரு பக்கம் எனக்கு கவலையாதாம்மா இருக்கு. அது
தான் மனசு தேடும்.
ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
வலிங்கிறது கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுமா, இன்னும் மனசுக்குள்ள
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இருந்துகிட்டே தாம்மா இருக்கும்.
என் சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க.
திரும்பவும் உன் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேம்மா.